ஏ danga maari oodhari புட்டுக்கு நானி நாரி ரூட் எடுத்து கோடு போட்டு கோடு மேல ரோடு போ ரோட்டு மேல ஆட்டம் போட்டு ஆட்டம் போட்டு ஆள போட்டு அழுக்கு முட்டை மீனாட்சி மூஞ்ச கழுவி நாளாச்சு ஊத்த பல்லா விளக்காம சோத்து துண்டு காமாச்சு. காணாங்கத்துக்கும் கல்லாந்தருக்கும் நடுக்கடல்ல சண்டங்கோ சண்டைய மடக வந்தாருங்கோ கல்லாந்தர ஆளுங்கோ கல்லாந்தர ஆளுக்கு தாவஞ்சிக்கிச்சு மண்டங்கோ. ஏ கடலை பாரு கடலை பாரு கடலு மேல கப்பல்ல பாரு கப்பல்ல மேல போயா பாரு போயாக்குள்ள ஆயா பாரு ஆயா கையில கோந்த பாரு. இது அந்த காலத்துல வந்து ஒரு மிகச்சிறந்த ரேப். ஏன்னா ரேப் புரியாது, இதுல ஒவ்வொரு வார்த்தைகளும் புரியும். இதுதான் நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன் நியாயம் உள்ள ரேட்டுக்காரன் நல்லா பாடும் பாட்டுக்காரன் காந்தி பிறந்த நாட்டுக்காரன் கம்பெடுத்தா வேட்டைக்காரன்டா. நீங்க ரேப்பை பத்தி கேட்டிருந்தீங்க. ரேப்பு வந்து ஒரு தம்பி ஒருத்தன் பாடியிருந்தான். அந்த பையன் பேர்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் வயசுல கொஞ்சம் சின்ன பையன்தான். கலை சார்ந்த ஓவியமோ வள்ளுவன் காவியமோ அப்படின்னு ஒரு முருகர் பாடல் மாதிரிலாம் பாடியிருந்த பாட்டு. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவன் பையன் அந்த இலங்கை சிலோனில் இருக்கிற ஒரு பையன். மற்றதுங்கெல்லாம் பாடுதுங்க, பாடும்போது அது மாதிரி டங்கு டிக்கு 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 டிக்குன்னு ஒரு சவுண்டு கேட்குது, வார்த்தைகள் புரிய மாட்டேங்குது. ஏன்னா ரேப்பு நான் பாடுவேன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அது எனக்கு அவசியமும் இல்லை. ஏன்னா எனக்கு வந்து என்னை சார்ந்த கலைகள். அப்படி பார்த்தீங்கன்னா கானாவில் நிறைய ரேப் சாங்களோட ஸ்டைலுகள்ல நிறைய பாட்டுங்க இருக்குது. அதுக்கு உதாரணம் நிறைய பாடல்களை சொல்லலாம். என்னமோ கானா இப்போதான் உருவாச்சு, இப்போதான் சினிமாவில் வந்துச்சு, அதுக்கு முன்னாடிலாம் வரலன்ற மாதிரிலாம் சொல்லுவானுங்க. அப்படி கிடையாது. கானாவோட வரலாறா பார்த்தீங்கன்னாலே கானா வந்து 1968லேயே கானா வந்துருச்சு. 1968லேயே வந்துருச்சு. அது நிறைய ஊடகங்கள்ல நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். முதல் முதல் கானாவை பாடினது ஒரு ஆண் குரல் கிடையாது. கானாவை முதல் முதல் பாடினது ஒரு பெண் குரல். கானாவை முதல் முதல் எழுதினது ஐயா வாலி ஐயா. படம் பேரு பொம்மலாட்டம். வருஷம் 1968. வந்த பாட்டு வாவாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராகாட்டினா விடமாட்ட, ஜாம்பஜ ஜக்கு நான் சைதாப்பேட்டை கொக்கு. இதுதான் கானாவுடைய ஒரு பூர்வீக வார்த்தை. எந்த வார்த்தை பின்னாலையும் அலங்காரங்கள் இருக்காது, ஒரு வடிவமைப்பு இருக்காது, ஒரு முழுமை பெறாது. அதெல்லாம் கானான்னு சொல்ல முடியும். அதெல்லாம் ஓரளவுக்கான கானான்னு சொல்ல முடியும். அதுக்கப்புறம் எல்லா பாடல்களும் பூந்தமல்லியிலே ஒரு பொண்ணு பின்னாலே நான் போயே வந்த யாவ போடுவேன் நல்லாலே, வந்த வெளியிலே ஒரு மனுஷன் முன்னாலே, இந்த மாதிரியான சொல்லாடல்களை பயன்படுத்துறது தான் கானா பாடல்கள். நீங்க மறுபடியும் மறுபடியும் கேட்க, நீங்க சொல்ற ஒரு ரேப் பாடுறவரா கானா பாடுறவரா?
இவர் ரேப்புன்னு
அவர் சொன்னார்னா அது ரேப்புன்னா அவருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ரேப்பை வந்து எல்லாரும் நம்ம ஊர்ல, ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா முதல் முதல் ரேப்பு பாடின ஒரு மிகச்சிறந்த கலைஞன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமான். அதான் ராணிப்பேட்டை கிருஷ்ணாம்பேட்டை அந்த பாட்டு பேட்டை ரேப் அப்படின்றதான் மிகச்சிறந்த ஒரு ரேப். அதை சார்ந்த அந்த அடிப்படை ரேப்புகளை புரிஞ்சுக்கிட்டவன் எவனுமே இவனுங்க பாடுறதெல்லாம் ரேப்புன்னு சொல்ல முடியாது, ரேப்புன்னு ஒத்துக்கவும் முடியாது. இது உண்மையான தத்துவம். இல்லை, இதை நாங்கள்லாம் ஒத்துக்க மாட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டால், தேவா வந்து திரைப்பட பாடல்களை இல்லை பாடணுதுன்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு கானா பாடல்களை எடுத்து திரைப்படத்தில் பாடின அரசியல் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லும் போது, இப்போ கூட நான் ஒரு ஊடகத்தில் நான் இப்போது குறைஞ்சபட்சம் 4 வருஷமாக நான் எங்கேயும் எந்த ப்ரோக்ராமுக்கெல்லாம் போகிறதில்ல. நிறையா என்னோட புத்தகத்தை சார்ந்த ஆய்வுகள் பண்ணுறது ஊடகங்களை நானும் பார்க்குற இதில் தான் இருந்தேன். அப்போது chai with chitra அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி, ஐயா அவர் பேர் கூட சித்ரா ஐயா, அவரோட நிகழ்ச்சியில் அவர் தேவா வந்து ஒரு விஷயம் பேசியிருக்கிறத பார்த்தேன் நான். கானா வந்து அதுக்கு முன்னாடி பிளாட்பார பாடல்கள், அதுக்கு கானான்னு பேர் வச்சதெல்லாம் அதெல்லாம் நாங்கள் உயிரோடு இருக்கும் போதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் பட்டுன்னு பேசிடுவேன், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். அப்படி கிடையாது. கானாவுக்கு கானான்னு பேர் வந்து கிட்டத்தட்ட 130 வருஷங்கள் ஆகுது. அதுக்கு வரலாற்று எல்லாமே இருக்குது. வெள்ளைக்கார முத கொண்டு கானாவை பாடக்கூடாதுன்னு சொல்லும் போது அவனை ஐஸ் வைக்கிறதுக்கு இந்த வாமே போமேன்ற வார்த்தைகளை பற்றி ஒரு பாட்டெல்லாம் சென்னையில கானாக்கள் வந்திருக்கு. அதுல ஒரு பிரபலமான பாடல் கூட சொல்லுவான், இது வாதுரையேவா ஓடி வாதுரையேவா, வெள்ளைக்காரனை கூப்பிடுறான். எங்க தமிழ்நாடுங்கோ சென்னை ரொம்ப ஜோருங்கோ, மவுண்ட் ரோட பாருங்கோ, வெள்ளைக்காரன் பேருங்கோ, குதிரை மேல யாருங்கோ அவர் மண்மாலே சாருங்கோ, மண்ரோல் சாருங்கோ, சென்ட்ரு ஜெயில யாருக்கோ ஜிம்முக்கண்ணா பக்கம் புறாவோட நிக்கிறாரு நேரு மாமா நடுவில், இப்படிலாம் ஒரு சாங் வந்திருக்குது. அப்போ இந்த மாதிரியான பாடல்கள் தான் கானாவோட ஆதி பாடல்கள். இதெல்லாம் வெள்ளைக்காரனை குளிர வைக்கிறதுக்காக. ஏன்னா அவன் கேளிக்கை வரி போட்டான். நீ உன் பாடல் எடுத்து நகரப்புற பாடல்களா பாடினீங்கன்னா உங்களுக்கு கேளிக்கை வரியெல்லாம் போடுன்னு சொல்லும் போது 130 வருஷத்துக்கு முன்னாடியே இதன் பேரு கானா பாடல் தான். அதாவது தீபத்தின் கீழ் ஒரு கானம், அது தீப கானம். தீபா கானம். அப்போ வணிகம் பண்ண வந்த வட இந்திய மக்களால் இந்த சோன் பப்படி பானிபூரிலாம் அவனுங்க வந்து பாட்டு பாடுன்னு சொல்றது என்ன பண்ணுவானுங்க, ஏ கானா மேன் வானுங்க. ஒரு பாட்டு பாடுன்றது ஏ கானா மேன். இவனுங்க வட சென்னையில இந்த மாதிரி பாட்டுங்கெல்லாம் உட்காந்து பாடும்போது இவனுங்களை எடுக்கக்கூடிய டியூன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்தது இந்தி பாடல்கள் தான். இப்போ என்னைய பார்த்தீங்கன்னா, வாழ்வு என்ன மாயமான வாழ்வு தானடா, நம் ஆட்டம் எல்லாம் முடிந்த பின்னே ஓட்டம் தானடா, ஹிந்தி டியூன் தான் நாங்க எடுக்கிற பாரம்பரியம். இப்போ சொல்ற கானா பாடுற பசங்களை பத்திலாம் நான் பேசல. பாரம்பரியமா நாங்க எடுக்கிறது எல்லாமே ஹிந்தி பாட்டுகளோட டியூன் தான். அதனால எங்களுக்கு அந்த சார்ந்து தான் இருக்கும், அவனுங்களுக்கும் எங்களை சார்ந்து தான் இருக்கும். இன்னைக்கு எத்தனையோ கானா பாடல்கள் எனக்கு வரி தெரியாது, உடனே அதை வந்து நான் கானாவா மாத்துவேன். அப்போ நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு 80 காலகட்டங்களில் ஒரு பாட்டு, இந்த பாட்டு இசையமைப்பாளர் யாருன்னு தெரியாது, ஹிந்தியில தெரிய வேணாம். எவன் பெற்றிருந்தா அழகா இருந்தா கொஞ்சம் வேண்டியதானே, அதை யார் பெத்தா எதுக்கு பெத்தான்னு ஹிந்தியில தெரிய வேணாம். ஒரு பாட்டு மேரே அந்தர் மே தும்மாலா பியா காமுகே மோரே நாமு வாலா மோரே நாமு வாலா தும்மாலா பியா காமுகே அந்த வார்த்தை சொல்லாடல் தவறா கூட இருக்கலாம். இப்போ எனக்கு இந்த பாட்டு பிடிக்குது, அப்ப நான் எப்படி பண்றது யோசிப்பேன். டியூனு கேட்சிங் ஆயிடுச்சு, வார்த்தை புரியல. காணாங்கத்துக்கும் கல்லாந்தருக்கும் நடுக்கடல்ல சண்டங்கோ, சண்டைய மடக வந்தாருங்கோ கல்லாந்தர ஆளுங்கோ, கல்லாந்தர ஆளுக்கு தாவஞ்சிக்கிச்சு மண்டங்கோ, சண்டை போட்ட ரெண்டு பேருக்கும் கேசு போட்டது யாருங்கோ, சண்டை போட்ட ரெண்டு பேருக்கும் கேசு போட்டது யாருங்கோ, 3 கோடி ஏற நாடு வவா மீன பாருங்கோ. இப்ப உங்களுக்கு தெரியுதா நாங்க எங்க சொல்லாடல் பண்ணிட்டு இருக்கோம்? நாங்க இளையராஜா பாட்டோ இல்ல மற்றவங்க இசையமைப்பாளர் பாட்டோ எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு ஈஸியா இருக்கிறது வட மாநிலத்தினுடைய அந்த டியூனுங்க தான் எங்களை ஈர்க்க தெரிஞ்சனால. அவனுங்களுக்கும் இந்த பாடலை பார்த்தா ஒரு அதாவது மகுடி அந்த பாம்பு மாதிரி அவனுங்களாம் ஆடி வந்து எங்கள்கிட்ட நிற்பானுங்க. அப்போ இந்த வணிகம் பண்ண வந்த பானிபூரி சோன் பப்படி விற்க வந்தவங்களாம் என்ன சொல்லுவான், உங்களை ஒரு பாட்டு பாடுங்கன்னா என்ன சொல்லுவான், ஏ கானா மேன்னுவான். ஏ கானா மே கானா மேனா இப்ப வந்து கானா பாட்டுன்னா தமிழ்ல பாட்டு பாட்டுன்னு தான் அர்த்தம். இந்த மாதிரியான சொல்லாடல்ல 130 வருஷத்துக்கு முன்னாடி கானான்ற சொல்லாடல்ல வந்த பாட்டு தான் இதுக்குனோட வரலாறு. இதுக்கு பல யூனிவர்சிட்டியில என்ன டாக்டரேட் பண்ண வந்தவங்களுக்கு பல புத்தகங்களுக்கு ஆய்வா நான் கொடுத்துருக்கேன். இது உண்மையான விஷயம் தான். சினிமால ரேப் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பாடல்களை சொல்லலாம். இப்போ நீங்க சொன்ன அவர் ரேப்பு பாடுறாரா ராப்பு பாடுறாருன்னு தெரியல, அவர் பாடுறாரான்னு எனக்கு தெரியல முதல்ல. ஏன்னா எனக்கு அதை பத்தி, ஏன்னா நான் நிறைய பாட்டுங்கன்னு இப்ப நீங்க எப்படியே சொல்லலாம். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஆவணம் கலந்த ஒரு ஆணவம் கலந்த பேச்சு இருக்கே, அது உங்களுக்கு தோணலாம். அப்ப இவனுங்கெல்லாம் பாடுறது கானா கடை இல்ல இல்ல, இவனுங்க பாடுறதும் பசங்களை பாடுறதும் கானா தான். நான் ரசிக்கிற ஒரு சில பாட்டுங்களை பொறுத்து மட்டும்தான் இருக்குது. இப்போ எல்லா பாட்டையும் நான் கொண்டாடிட முடியாது. எனக்கு சம்பந்தமே இல்லை, அவன் யாருனே அந்த பையன் யாருன்னே தெரியாது, ஒரு பாட்டு பாடியிருக்கான், ஒரு சுதந்திரம் இருக்கான் அவன் பாட்டுக்குள்ளாரு. அவன் பாட்டுக்குள்ள இந்த பாட்டு தான் என்னுடைய காலகட்டங்களில் நான் சின்ன பையனா இருக்கும் போது ஒரு பாட்டு, கும்பாலாக சுத்துவோம் நாங்க ஐயோ அம்மான்னு கத்துவோம் கத்துவோம்னு கேட்டான் வாயிலேயே குத்துவோம், எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்க லத்தா பார்த்தா தமன்னா மயங்கி ஓய்ந்துரும், அட உண்மைதான் கீர்த்தி சுரேஷ் சேர்ந்து ஓய்ந்துரும். அவனுக்கு ஒரு நம்பிக்கை.
அந்த வார்த்தையில அவனை சொல்லாடல் என்ன பண்றான், எங்களை பார்த்தா தமிழா மையா மயங்கி விழுவாதா, நான் ரொம்ப பணக்காரங்களை பார்த்தா தான் தமிழாலாம் மயங்கி விழுமா, இவனை பார்த்தா உள்ள கூட ஒரு நம்பிக்கை. அதை சொல்லாடல பயன்படுத்துறோம். கும்பலாக சுத்துவோம், ஐயோ ஏமான்னு கத்துவோம், கத்துவோன்னு கேட்டா வாயில குத்துவோன்னு அடுத்தவனை சொல்றான், ஃப்ரெண்டே சொல்றான், ஏய் ஏன்டா கத்துற நீ கேட்டா நீ என்னடா கேட்கறத உன் வாயில குத்துவன் தான் சொல்றான். அந்த பாட்டுல முழுசா பாத்தீங்கன்னா அவனோட சுதந்திரம் முழுசா தெரியும். இதுதான் கானா. ஏன்னா சென்னை தாய் பெற்றெடுத்த தமிழ் தருதலை பிள்ளை தான் கானா. அந்த பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸா 1/2 பிரிச்சுப்போம். இது காடு கொடுத்த ஒரே லைஃப்டா, என் மச்சான் மஜா டைப்புடா. வார்த்தை பாருங்க, இது காடு கொடுத்த ஒரே லைஃப்டா, என் மச்சான் மஜா டைப்புங்க. அவன் வந்து அந்த சொல்லாடல் பயன்படுத்தியிருக்க அந்த பையன் பேரு இந்த எந்த அரசியலும் எனக்கு தெரியாது, அவன் எனக்கு தெரிஞ்ச பையனும் தெரியாது. அவன் சொன்ன அந்த சுதந்திரமான வார்த்தைகளுக்கு பின்னாடி அந்த மாதிரி இந்த ஒரு 10 வருஷத்துல நான் எந்த கானா பாட்டுமே கேட்கல, அவ்வளவு அற்புதமான பாடல். அதுக்கப்புறம் இந்த நகரப்புற பாடல்கள்ல ரேப்புன்னு சொல்றீங்களா, இந்த ரேப்புக்கு பல பரிணாமங்கள் உண்டு. இதுக்கு பல பரிணாமங்கள் உண்டு. இப்போ நீங்க கேட்டிருப்பீங்க இந்த ஆட்டோக்காரன் பாட்டு, அது உண்மையான பாட்டு கிடையாது. அதனோட ஒரிஜினல் பாட்டு கானால இருந்த ரேப். எப்படி வரும்னா, ஏ கடலை பாரு கடலை பாரு கடல மேல கப்பல்ல பாரு, திம் தாக் தா தி தா தி தா திம் தாக் தா தி தா தி தாங். ஏ கடலை பாரு கடலை பாரு கடல மேல கப்பல்ல பாரு, கப்பல்ல மேல போயா பாரு, போயாக்குள்ள ஆயா பாரு, ஆயா கையில கோந்த பாரு, ஏ கோந்த பாரு கோந்த பாரு கோந்த கையில கிளிய பாரு, கிளியின் வாயில் பழத்தை பாரு, பழத்துக்குள்ள புழுவ பாரு, புழுவை நெத்தில போட்ட பாருடா, விஜயகானாவில்லே மெட்ட பாருடா, விஜயகானாவில்லே மெட்ட பாருடா. ஏ ஆச்சுக்கு என்ன ஆச்சுக்கு தான் குமுக்கு என்ன குமுக்கு தான் டப்பாங்கு டாங்கு பத்தினி, அம்மா தாலும் சும்மா பத்தினி காட்டாதம்மா காட, எங்க கானாவில்ல குந்திக்கு நான் மயங்கிடுவே ஓட. இதுதான் சாங். இது அந்த காலத்துல வந்து ஒரு மிகச்சிறந்த ரேப். ஏன்னா ரேப் புரியாது, இதுல ஒவ்வொரு வார்த்தைகளும் புரியும். இதுதான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயம் உள்ள ரேட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டைக்காரன்டா. இப்படி அதை வந்து சொல்லாடல் பாடல்கள். நீங்க பாத்தீங்கன்னா 90 காலகட்டங்கள் 2000 காலகட்டங்களுக்கு பின்னால நான் நிறைய எழுத்து ஊடகங்கள்ல பேச ஆரம்பிச்சேன். இதுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஒரு 400-500 ஆர்டிக்கல் வந்து எனக்கு வந்திருக்கு. எல்லா சார்ந்தும் என்னை வந்து எடுத்தாங்க. நான் சொன்னது இந்த 2000லேருந்து 2010 வரைக்கும் நிறைய ஊடகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்முருகன் இப்போ ஒரு மிகப்பெரிய டைரக்டராக இருக்காரு. எனக்கு சந்திரபாபா வேற ஒரு பரிமாணமாக தெரிய வந்தது ராஜமுருகனுடைய அந்த இயக்கத்துல தான், அவருடைய விஷயங்கள்ல தான் பேசும்போது சந்திரபாபா கூட அளவுக்கு மீறி ரசிகர்ல அவரும் ஒருத்தர் அப்படின்னு. அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா 2007 என்னை முதல் முதல் சந்திரபாபுவோட அந்த சமாதி இருக்குல்ல, அந்த ஆர்டிக்கல் கூட உங்களுக்கு என்கிட்ட இன்னும் இருக்குது, அந்த ஆர்டிக்கல் கூட அனுப்புறேன். சந்திரபாபு சமாதியில உக்காந்து கடை அது சோறு போட்டவங்க யாரும் தான் பெற்றவங்க யாரும் கிடையாது, சோறு போட்டவங்க செத்தவங்கன்னு ஆர்டிக்கல் போட்டு விகடன்ல எனக்கு இன்டர்வியூ கொடுத்தாப்புல. அப்போ சந்திரபாபு பாட்டுங்களை பற்றி அவர் நிறைய சொல்லும்போது என்கிட்ட சொல்லியிருந்தாரு, சந்திரபாபு பாடல்கள்ல நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா மிகப்பெரிய கானாவோட முன்னோடி யாருன்னு கேட்டால் சந்திரபாபு பாட்டு தான். ஏன்னா ஒவ்வொரு பாடலுக்குள்ளாரையும் அவ்வளோ நெளிவு, அவ்வளோ சுழிவு, அந்த வார்த்தைகளின் ஜாலங்கள், அவ்வளோ பாட்டு இருக்கும். அதாவது கோவா மம்பலமே மல்கோவா மம்பலமே நண்டு வந்து நரிக்கிட்டத்தான் சொல்லிக்கிச்சான் குட் நைட்டு, நாத்தியாலும் மதனியும் தான் போடுறாங்க லெஃப்ட் ரைட்டு, போடுறாங்க லெஃப்ட் ரைட்டு, கோவா மம்பலமே மல்கோவா மம்பலமே மச்சி வீட்டில் காத்திருக்கும் மல்கோவா மாம்பழமே, ஜில்லா முழுக்க பல்லே கில்லாடி புதுசான சிங்கார லேடி, டப்பு டப்புன்னு பேசிக்கின்னு அது சூப்பரா பாடியிருப்பாரு. அதுல ஒரு ட்ராக் போய் ஒன்று பாடுவாரு, 1 2 3 4 5 6 7 8 நண்டு வந்து நறுக்கிட்ட தான் சொல்லிக்கிச்சான் குட் நைட்டு, நாத்தியும் முதலையும் தான் போடுறாள் லெஃப்ட் ரைட்டு, போடுறாள் லெஃப்ட் ரைட்டுன்னு அவ்வளோ அந்த சொல்லாடல்களை வந்து சந்திரபாபு வந்து அற்புதமான பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த மாதிரி காலத்திலேருந்து இந்த ரேப் பாடல் என்பது நம்மளுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது, இது வந்து பழசு தான். நீங்கள் சொல்கிற நாக்கு முக்கா பாட்டு வந்து ஒரு 10 வருஷம் இருக்குமா? 10 வருஷம் இருக்கும். 10 வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு இவ்வளோ யூடியூப் சேனல் இருக்குது, அப்போ அவ்வளோ யூடியூப் சேனல் இல்லை. ரெட்பிக்ஸ்ன்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் ஒரிஜினல் நாக்கு முக்கா என்ன அப்படின்னு நான் அந்த பாட்டு வந்த ஒரு 5-6 நாளுக்குள்ள ஒரு இன்டர்வியூவில் போட்டுட்டேன். இந்த வார்த்தைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சு, இன்னைக்கு மாதிரி அந்த பாட்டு அப்போ அங்கே பிரபலம் இல்லை. ஒரிஜினல் நாக்கு முக்கா எங்கிருந்து எடுக்கப்பட்டது, என்ன மாதிரியான பாடலாக பின்பண்ணப்பட்டது அப்படின்றத நான் வந்து அன்னைக்கே போட்டுட்டேன் யூடியூப்ல. இன்னைக்கும் நீங்கள் போய் ரெட்பிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாக்கு முக்கானா அந்த பாட்டு தான் வரும். அது எப்படியான ஒரு பாட்டு கேட்டிங்கன்னா, கானாவில் இப்பயும் சொல்கிறேன், நான் முயற்சி பண்ணி வந்தது எல்லாமே இந்த இவனுங்க சொல்கிறானுங்களே, எங்கள் பாட்டன் கதை கதையாக சொன்னானுங்க, எங்கள் ஆயா கதை கதையாக சொன்னாங்க, எங்கள் சித்தி கதை கதையாக சொன்னானுங்க. என்ன எந்த ஆயா சித்தியும் கதையும் நான் எடுக்கலை. கானாவில் சில கதைகள் இருந்தது, கானா மரபுக்குள்ளார சில கதைகள் இருந்தது, மரபு சார்ந்த கதைகள் இருந்தது. அந்த கதைகளுக்கு பின்னால ஒரு பாடல் முறைகள் இருந்துச்சு. இன்னைக்கும் அது இருக்குது. ஆனா அது எடுக்கிறதுக்கு எவனுக்கும் துப்பு இல்லை. வயசான கிழவன் ஒரு பணத்தை வந்து எரிய விட்டுட்டு இவன் மோளம் அடிச்சுக்கிட்டே பாடுற மாதிரி ஒரு பாட்டு இது. பார்த்தீங்கன்னா அந்த இன மக்களுடைய ஒரு அழுகுரல் வலியோட பாடல்கள். நான் அதை அதுலேயும் பாடி காமிச்சிருக்கேன். நான் உங்களுக்கு பார்வைக்கு இது முன்வைக்கிறேன். எப்படி வரும்னா, மாட்டுக்கறி துண்ணு புட்டு தோல்ல போட்டான், அந்த தோல்ல கட்டி அடிச்சு புட்டா பாடல் என்ன குறைய, கருத்த தோலும் கருக்க பல்லும் குறையா, அட என்ன போல எத்தனை பேரு அழகா இருக்கான் நிறையா, அட்ரா அட்ரா கஞ்சிக்கு செத்தான், சோத்துக்கு செத்தான், தொட்டு செத்தான், தொடாம செத்தான், நாக்கல்ல செத்தான், மூக்குல செத்தான், தொட்டு நக்கடா தொட்டு நக்கடா நாக்கடா மூக்கடா நாக்கடா மூக்கடா நாக்கடா மூக்கடா நாக்கடா.
காலி போடு செருப்பை எல்லாம் தோளில் சுமக்க வச்சதெல்லாம் நீங்க, சாணி பாலும் சவுக்கடியும் பட்டதெல்லாம் நாங்க. அட்ரா அட்ரா கஞ்சிக்கு செத்தான், சோத்துக்கு செத்தான், தொட்டு செத்தான், தொடாம செத்தான், நாக்குல செத்தான், மூக்குல செத்தான், தொட்டு நக்கட தொட்டு நக்கட நக்கட மூக்கடா நாக்கடா மூக்கடா நாக்கடா. இதுதான் ஒரிஜினல் நாக்கு முக்கா பாட்டுன்னு அந்த பாடல் வந்தப்போ நான் பதிவு பண்ணி வச்சிருந்தேன். இதுதான் உண்மையான பாடல்கள். இந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கான பாடல்கள் சென்னையை பூர்வீகமாக கொண்ட மக்களுக்கு இன்னமும் நிறைய பாட்டு வெளிப்படாத பாடல்கள் இருக்குது. இதெல்லாம் அந்த மக்களுடைய அதிகாரம் பேச முடியாத காலகட்டங்களில் உருவான பாடல்ன்றதுனால அதெல்லாம் இருக்குது. இங்க கலாச்சாரத்தை காப்பாற்றுற கழுதைங்களா இருந்தா இந்த மாதிரி பாட்டுங்களை கொண்டு வாங்களேன். இதெல்லாம் இன்னைக்கும் கேட்டா இதெல்லாம் வந்து என்னோட பாட்டை இந்த பாட்டுங்களை சொல்லிக்கலாம். இப்படி அந்த இன்னொரு பாட்டு ஒன்று இருக்குது, ஆனா அதெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாது. நான் திரைப்படங்கள்ல பண்ண மிகச்சிறந்த ஒரு பாடல் வந்து ரொம்ப பிரபலமான பாடல்கள். ஆனால் அதையும் நான் வந்து கானான்னு பிரபலமாக ஒத்துக்கவும் மாட்டேன். ஏன்னா அதுவும் கானா கிடையாது, அது ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து கையாண்ட ஒரு இடத்துனால அந்த பாடல் மிகப்பெரிய புகழாக வந்திருக்கு. அது உங்களுக்கு தெரியும். ஏ danga maari oodhari புட்டுக நானி நாரி ரூட் எடுத்து கோடு போட்டு கோடு மேல ரோடு போ ரோட்டு மேல ஆட்டம் போட்டு ஆட்டம் போட்டு ஆள போட்டு அழுக்கு முட்டை மீனாட்சி மூஞ்ச கழுவி நாளாச்சு ஊத்த பல்லா விளக்காம சோத்த துண்டு காமாட்சி. இந்த பாடல் உங்களுக்கு தெரியும். இதுவும் ஒரு பாடல் முறை தான்.